அனைவருக்கும் வணக்கம். நான் சமூக ஆர்வலர் ஜேடர்பாளையம் சுந்தரம். ஜிஎஸ்டி குழுவில் என்னையும் உறுப்பினராக சேர்க்க வேண்டும் என்று கோரிக்கையை மத்திய அரசுக்கு வைத்துள்ளேன். எதனால் என்றால், மக்களிடம் ஜிஎஸ்டி வரி பணத்தின் மூலமாக பெறப்படும் வரியில் இருந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை மட்டும் மக்களுக்கு அவர்களது வங்கி கணக்கில் செலுத்தும் ஆலோசனை உள்ளிட்ட பல்வேறு ஆலோசனைகளை நான் மத்திய அரசுக்கு வழங்க தயாராக உள்ளேன். மக்களிடம் இருந்து பெறப்படும் ஜிஎஸ்டி மூலமாக வரிப்பணத்தில் ஒரு பங்கு வங்கி கணக்கில் சென்று மாதந்தோறும் மக்கள் பயனடைவதால் தூய்மை இந்தியா திட்டம் மற்றும் வறுமை ஒழிப்பு திட்டத்தை சிறப்பாக செய்ய வாய்ப்புள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தூய்மை இந்தியா திட்டத்தை சிறப்பாக செய்யவும் வாய்ப்புள்ளது. இது ஜிஎஸ்டி வரியும் தூய்மை இந்தியா திட்டத்தையும் இணைக்கும் திட்டமாக செயல்படுத்தலாம். இன்னும் நிறைய ஆலோசனைகள் அரசு அதிகார ரீதியாக மட்டுமே சொல்ல முடியும் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.